சரிடா.
என்னடா ஏப்பம்லாம் ரொம்ப பலமா இருக்கு?
ஆ, சாப்பாடு அந்த மாதிரி. முதல்ல வாங்க போல். ஊருக்கு போறேன் ஊருக்கு போறேன்னு ஊரில் இருக்கவன் பூரா ஆத்தி எழுப்பிட்டு வந்துட்டேன்.
தூங்காம இருந்தவங்கள எல்லாம் தூங்க வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆமாம், இவங்க சின்ன தம்பி பிரபு அப்படியே பாட்டு பாட்டு தூங்க வச்சுட்டு வந்துட்டாங்க. விவரமான ஆளாக தான் இருக்க.
இல்லைன்னா உன்னை சமாளிக்க முடியுமா?
டேய் கிளம்பலாம்டா.
பேத்து பிடுவேன். எங்க?
வெள்ளைக்கு தான். எங்கன்னு கேக்குற?
வெள்ளைக்கு கருப்புக்கெல்லாம் நான் வரல.
ஏன்?
நீ ஊருக்கு உள்ளே வர என்னை ஊர் விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க.
என்னாச்சுடா? அப்படி என்ன பண்ண நீ?
அட ஏன்டா கேட்குற, பக்கத்தூர் போனப்ப டீ சாப்பிடலான்னு கடைக்குள்ளே போனேன்.
ஆ ஆ
உள்ளே போனதும் டீக்கு பதிலாக சாராய கொடுத்துட்டாங்க.
ம் சூப்பர்.
நல்லா தேவை உனக்கு.
நல்லா தேவைதான், இதில் தான் சந்தோஷப்படு.
சரி, என்னதான் ஆச்சு அப்புறம்?
கண்டுபிடிக்காது. இனி என்ன ஆகணும் அப்புறம் என்ன, ஊரை விட்டு முப்பது நாள் நம்மளை ஒதுக்கி வச்சு விட்டாங்க.
ஆ சூப்பர்ரா.
ஆ, இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சு அசிங்க. சரியா? இதெல்லாம் நமக்குள்ளே தான் இருக்கணும். வாங்க, உன்னை கண்ட்ரோல் பண்ண முடியாது. உனக்கு அப்புறம் தர்றேன். இந்தா, சரியா?
ம்,
யாருக்கும் தெரியக்கூடாது. சரி சரி, நீங்கள் கிளம்புங்க, நான் தூங்க போகிறேன்.
உன்ன
அம்மா
ஏதோ புல்லட் சத்தம் மாதிரி தாங்க கேக்குது.
சத்தம் கேக்குது, ஆனா என்ன ஏதுன்னு தெரியலங்களே.
என்னமோ சத்தம் கேக்குது.
நீ யாரையாவது வர சொன்னியாப்பா?
நான் யாரையும் வர சொல்லிங்களே.
ஐயா, பக்கத்தூர் ஜமீன் நினைக்கிறேன்.
வருது வருது, விலகு விலகு, வெங்கை வருது
இந்த கருவாயனா?
அட, நம்ம சூறாப்புலி.
வருது. ஆ டம் கா கம் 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 கா டிம் கா டிம் காம் கம் கா வருது வருது, விலகு விலகு.
மறுபடியும் ஊருக்குள்ள வந்துட்டானா?
இவன் ஒருத்தன்.
பாத்துடா.
டேய், எதுக்குடா இந்த பில்டப்?
ஆ, முப்பது நாளைக்கு அப்புறம் முத முத சிங்க ஊருக்குள்ள அப்படி என்ட்ரி ஆகுது. ஒரு பில்டப் இல்லாமையா இருக்கும். நமக்குன்னு இந்த ஊருக்குள்ள ஒரு மரியாதை இருக்கா இல்லையா?
மரியாதையா? அதுக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு?
எனக்கு தெரியுமே.
சரி, என்ன அது?
மரியாதைன்னா எப்படி சொல்லுவாங்க? மரியாதைன்னா இப்படித்தான் மரியாதை.
அடச்சே, உருப்படவே மாட்டாப்பா இவன்.
இப்படி திடுப்புன்னு வார்த்தை விட்டா எப்படி? மரியாதைக்குரிய எனது ஐயா அவர்களே, உங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப கடுமையாக இருக்கின்றது. சற்று யோசிக்கவும். நான் கொண்டு வந்திருக்கும் செய்தியை கேட்டீங்கன்னா நீங்க மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த பேரும் என்னை கட்டி பிடித்து தூக்கி முத்தம் கொடுக்க வேண்டியது வரும். வருவா இல்லையா?
டேய், உன் செய்தி வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
பொசுக்குன்னு சொன்னா எப்படி? உங்களுக்காக சொல்ல வேண்டாம், என் நண்பன் என் நண்பன் ரஹீம், அவனுக்காக சொல்ல வேண்டாமா? ரஹீமு, அரசாங்க வேலை கிடச்சிருக்கப்பா.
அப்படியா? என்னடா மாப்பிள? ஆ
ம், இந்தா அதுக்கான கடிதாசி. மாச சம்பளம் ஐம்பதாயிரத்துக்கு மேலே வருமா?
ஆஹா, ம், நல்ல விஷயம்தான்.
பாத்தியா?
ரொம்ப சந்தோஷம்ப்பா, பெரிய வேலை கிடைச்சிருக்கு.
அங்க கேளு.
ரஹீம், உனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுப்பா. இனி கோட்டு சூட்டை மாட்டிக்கிட்டு ஏசில உட்கார்ந்து வேலை செய்.
ஐயா, நான் படிச்சு பட்டம் வாங்கினதெல்லாம் லட்ச லட்சமா பணம் சம்பாதிக்க இல்லைங்கய்யா. விவசாயத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும், அதுல புதுமை படைக்கணும், அதான் என்னோட கனவு.
விவசாயியே விவசாயத்தை வெறுக்கிற இந்த காலத்துல நல்ல வேலையை விட்டுட்டு விவசாயம் பாக்குறேங்கிறிய.
விளங்கிரும்
நிஜமான விவசாயி ஒரு காலத்திலையும் விவசாயத்தை வெறுக்க மாட்டான். அவனால வெறுக்க முடியாதுங்கய்யா. அந்த லெட்டர் கிழிச்சு போடுங்க, தோட்டத்துக்கு போய் ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
மாப்பிள்ள. ஒன்றை திருத்தவே முடியாது மாப்பிள்ள.
நீ யா உன் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிற? போகிற போக்க பார்த்தா என்ன நடக்க போகுதுன்னு உனக்கே தெரியும் பாரு.
நடக்கட்டும் போடா.
அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். முதல்ல நீ ஜாக்கிரதையா இருந்துக்க.
அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ முதல்ல ஜாக்கிரதையா இருந்துக்க. ஏய் குள்ள கத்திரிக்கா, ஊருக்குள்ள எப்படியாவது என்கிட்ட மாட்டாம போயிட போற. எனக்கெல்லாம் ஒரு மாசம், ஏய் உங்களுக்கெல்லாம் ஒரு வருஷம். அங்கே ஏதாவது தப்புனீங்க ஒன்பது வருஷம். அப்ப தெரியும் இந்த சூறாப்புலி யாருன்னு யாருன்னு யார். ஐயா
ஏய்
ஆடச்சை, நம்மளால முடியாதுடா சாமி. இந்த மம்பட்டி எவன்டா கண்டுபிடிச்சேன்?
ஏண்டா
அவன் மட்டும் என் கையில கிடைச்சேன் ஒரே வெட்ட வெட்டி மண்டையை துண்டாக்கி விடுவேன்.
அவங்க மேல அப்படியாடா உனக்கு கொலவெறி?
பின்னடா, இதை கண்டுபிடிக்காம இருந்திருந்தா நேரமாக வெள்ளைக்கார மிஷினை கண்டுபிடிச்சு நம்மளை கஷ்டம்லாம் ஆக்கியிருப்பேன்.
ஆக மொத்தத்துல எந்த வேலையும் மனுஷன் செய்யக்கூடாது, மிஷினு தான் செய்யணும்னு சொல்ல வர.
ஆமாம் ஆமாம், அதில் ஏன்டா டவுட்டு? நம்மளாம் வெள்ளைக்கார மாதிரி மூளையை மட்டும்தான் பயன்படுத்தணும், உடம்பெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. ஆ வெட்டுறா வெட்டுறா, இப்போ தெரியுதா மிஷினோட அருமை?
உங்ககிட்ட பேச்சு தான்டா, நல்லா கொட்டிக்க.
உழைக்கிறோம்டா. எங்கே பச்சை மிளகாய் காணும் நாங்களா? ம் இது என்ன வயக்காட்டில் கரை கட்டிக்கிட்டு இருக்கா? ம் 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 பொழப்பு அவ்வளோதே.
தீபா ஒரு சந்தோஷமான செய்தியோட வந்திருக்கு.
ஆமா, எப்படி கண்டுபிடிச்ச?
பக்கத்துல வரும்போதே மனசுக்குள்ள தெரியும்ல.
சந்தோஷமான செய்தியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்ப வேற என்ன?
என்ன பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னாலே மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துருது. உங்களெல்லாம் வேற விட்டுட்டு போகணுமே.
ஏய் தேவையில்லாமல் என்னையே ஒப்புக்குச்ச மணியா சேர்க்குற. உன்னை விட்டு போக மனசுலேருந்து ஸ்ட்ரைட் அவங்ககிட்டே சொல்லிடு.
புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா போதும்.
அப்படியா? நான் ஒரு சூப்பர் ஐடியா சொல்லட்டுமா?
சொல்லு.
ம் நீ உனக்கு எங்கே கல்யாணம் நடக்குதோ அதுலேருந்து ஒரு ரெண்டு ஏக்கர் பக்கத்தில் சூப்பர் இடத்த வாங்கி போட்டு விவசாயம் பண்ணுறப்ப உன்னை பார்த்துட்டு வந்துடட்டும். ம்
இந்த ஐடியா நல்லா இல்ல, வேற ஏதாவது இருந்தா சொல்லு.
வேறு ஐடியா, இன்னொரு சூப்பர் ஐடியா சொல்லட்டுமா உனக்கு பிடிக்கிற மாதிரி?
சொல்லு சொல்லு சொல்லு.
ம் ஏடா சொல்லட்டுமா?
ஏண்டா உன் வேலையை மட்டும் பாரு சரியா?
ம்
நீ சீக்கிரமா போ, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருப்பாங்க.
அந்த ஐடியா சொன்னாதான் நான் போவேன்.
நான் அப்புறமா சொல்றேன் போ.
நீ அப்புறமா சொல்ல மாட்டியே.
இவன் மேல சத்தியமா சொல்றேன், போதுமா?
டேய் தேவையில்லாமல் ஏன்டா உங்கள் பிரச்சனை ஏன் மண்டையில எடுத்து சத்தியம் பண்ணுறீங்க?
தேவையில்லாததானே உன்னை இழுக்க முடியும்.
தப்பா நினைக்காதீங்க, எங்க ஊர்ல இந்த டீ காப்பி குடிக்கிற பழக்கம் கிடையாது. சுத்தமான பால் குடுக்கறது தான் பழக்கம்.
டீயும் இல்லை, காப்பியும் இல்லை, பாலும் இல்லை, வெறும் டம்ளர் கொடுத்தே என் மருமக சோழியை முடிச்சிச்சே.
ம்,
என்னம்மா
அச்சோ, இல்லம்மா, இல்ல, இருங்க எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்னம்மா டம்ளர் எடுத்து வைக்கும் போது கூடவா தெரியல?
நல்ல பொண்ணு.
இருங்கம்மா, எடுத்துட்டு வரேன்.
என்னம்மா நீ?
வெறும் டம்ளர் கூட டேஸ்டாக தான் இருக்கு. மாப்பிள்ளையே வெறும் டம்ளரே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்றாரு, அப்புறம் பால் அதுக்கு கொண்டு போய் சொல்லுங்க.
இதுல இருந்தே ஒரு முக்கியமான விஷயத்த தெரிஞ்சுக்கணும், என் பொண்ணு எவ்வளவு சிக்கனமானவன்றத.
சரி சரி, அப்படின்னா ஒன்று பண்ண சொல்லுங்க. நாளையிலேருந்து சாப்பாட்டுக்கு பதில் வெறுந்தட்டை கொண்டாந்து காட்டிட்டு போக சொல்லுங்க.
வா ரஹீம், உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
என்னங்கய்யா?
இவர் தான் மாப்பிள்ள, எப்படி இருக்காருன்னு சொல்லு.
ம், போட்டிருக்க சட்டை மாதிரியே ஆளும் பசுமையாக தாங்க இருக்கிறாரு.
இவர் பேரு ரஹீம், எங்க ஊருக்கு செல்ல பிள்ளை. என்னப்பா ம் மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொல்லிடலாமா?
ஐயா அது வந்து
அண்ணே, தீபாக்கா அவங்கள கூப்பிடுறாங்கண்ணே.
இருங்கய்யா, என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
போய் கேட்டுட்டு வா போ.
வாடா.
என்னப்பா தோட்டத்துக்கு போலியா?
ஆ, இப்போ அது ஒன்று தான் குறைச்சல்.
இப்ப என்னடா உனக்கு குறைஞ்சு போச்சு?
ஏன்பா ரஹீம் நேத்து வந்த பையன் மாப்பிள்ளைய அவனை கேட்டு முடிவு பண்றீங்க. என்னை விட இந்த ஊர் ஜனங்களை விட அவன் முக்கியமா போயிட்டான்ல.
அதான் குழவி கொட்டின மாதிரி நிக்கிறியா?
இதனால இந்த ஊருக்கு எனக்கு எவ்வளவு அசிங்கம் தெரியுமா?
ஏடா உனக்கு அசிங்கன்னு சொல்லு, இந்த ஊருக்கு அசிங்கன்னு சொல்லாத. அவனை கேக்குறேன்னா அதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கும். ரஹீம் இந்த ஊருக்கு நேத்து வந்தவன் இல்ல, அவன் பிறந்த அன்னைக்கு இந்த ஊருக்கு நல்லது நினைச்சவன்.
பிறந்த அன்னைக்கு அப்படி என்னத்தை நினைச்சு தொலைச்சேன்னு தெரியல.
ஏண்டா அதுலயே ஒரு குத்தம் கண்டுபிடிக்கவா? கரண்ட் வந்து ஒரு மணி நேரம் ஆகுது. போ போ போய் மோட்டரை போடு.
ரஹீம பத்தி ஏன்பா இவ்வளவு நாளா எங்க கிட்ட சொல்லவே இல்ல?
அதுக்கு நேரம் வரும்போது தானே சொல்ல முடியும்.
இப்ப நேரம் வந்துருச்சுல்ல, சொல்லுங்கப்பா.
ரஹீமோட அம்மா பிரசவத்துக்காக ஊருக்கு போயிட்டு இருந்தப்போ பிரசவ வலி எடுத்து நம்ம ஊர்ல இறங்க வேண்டியதா போச்சு. அப்போ ரஹீம் நம்ம வீட்டுல தாம்மா பிறந்தான்.
மூணு வருஷமா மழையே இல்லாம காஞ்சி கிடந்த நம்ம கிராமத்துல ரஹீம் பிறந்த அடுத்த நிமிஷமே சரியான மழைமா. விடிஞ்சு பார்த்தா காடு மேடெல்லாம் தண்ணி.
அன்னையில இருந்து அந்த குழந்தை யாரு என்னன்னு பார்க்க முயற்சி பண்ணோம். யாரு எந்த ஊருன்னு கண்டுபிடிக்கவே முடியல. பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ரஹீம் இந்த ஊருக்கு வந்தப்பதான் ரஹீம் தான் அந்த குழந்தைன்னு தெரிய வந்தது.
கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் அனைவரும் வந்து காந்தியின் பேரருளை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நினைச்ச மாதிரி சாதிச்சாச்சு பாத்தியா? இப்பதான் மாப்பிள்ள மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்குல்ல?
ஆமாடா.
கையை கூட நான் கிளம்புறேன்.
எங்க கிளம்புற?
ஆ, பசிக்குது, பிரியாணியை சாப்பிட விடு, போதுமா?
டேய் ஏண்டா காந்தி சிலை வச்சதுக்கு அப்புறம் திருந்த மாட்டியா? ஆ வாங்க.
என்னப்பா அப்படி இப்படி கஷ்டப்பட்டு காந்திக்கே கோவில் கட்டிட்ட, சுத்தி இருக்கிற கிராமத்து மக்கள் மனசுலயும் இடம் பிடிச்சிட்ட.
ஆ, இப்படியே உசுப்பேத்து விட்டு உசுப்பேத்து விட்டு மொத்தத்தையும் முடிச்சுட்டேங்க. இதுக்கு அப்புறமும் உசுப்பேத்து விட்டீங்கன்னா அவன் பிச்சை தான் எடுக்கணும்.
டேய், நல்ல நாள் அதுவுமா என்னடா பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? அந்த மாதிரி நடக்க விட்டுருவோமா?
ஓ, அப்போ பிச்சை எடுக்க விடலைன்னா பட்டினியாக கிடந்தா சாகணும்.
சும்மாறா.
டேய், உன் நிலைமை அதான்டா. உன்ன மாதிரியே தருதலையா இருக்கு சொல்றியா?
ம், பொறுத்திருந்து பார்க்கத்தானே போகிறோம், இதுக்கெல்லாம் என்ன பலன் கிடைக்க போகுதுன்னு.
விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் விழா கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மோகன்
சொல்லு ரஹீம்.
இப்ப எதுக்கு மோகனை கூப்பிட்டு இருக்க?
முதல் மரியாதை கொடுக்கணுங்க.
எதுக்கு?
கோயில் கட்டுறதுக்கு முத முதல்ல இருபத்தி ஆயிரம் கொடுத்த மோகனுக்கு தானே முதல் மரியாதை கொடுக்கணும்.
அது எப்படிப்பா? இந்த கோவில் கட்டுறதுக்கு நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க, உனக்குள்ள முதல் மரியாதை பண்ணணும்.
ஆ ஆ
ஓ சாரி, வேணா ஒன்று பண்ணலாங்கய்யா.
சொல்லு.
நம்ம ஊர்ல அந்த காலத்திலே காந்தி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின மேரி பாட்டி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுத்துடலாங்கய்யா.
ஆமா. அட, யாருக்கும் வராத யோசனை, நல்ல விஷயமாச்சே, அப்படியே செஞ்சுட்டா போச்சு.
ஆ சரிங்கய்யா.
ஊரே சேர்ந்து செய்யற மரியாதை.
ஆ, ஏத்துக்கிறேன்.
இந்தாங்க.
அன்னைக்கு எங்களுக்கு காந்தி தாத்தா கொடுத்த தைரியம் தான் இன்னைக்கு நாங்க நல்லா இருக்கோம். நீங்களும் அவர் வழியிலே நடக்கணும்.
ம், சரியா சொன்னீங்க.
ம் சரி சரி.
சும்மா ஜம்முன்னு மாப்பிள்ளை மாதிரி வந்திருக்க.
பின்ன நானும் மாப்பிள்ளை தானே. என்ன உன்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணை தேடிட்டு இருக்க மாப்பிள்ளை.
ம், கல்யாண ஆசை வந்துருச்சோ?
பின்ன கல்யாண வயசு ஆகுதுல்ல,
ம், இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க.
உன் பக்கத்தில் நிற்கிறேன்ல, அதான் அழகாக தெரியுறேன்.
ஆனா
என்ன ஆனா
மனசும் அழகா இருக்கணும்.
கண்டுபிடிச்சிட்டாளா?
மனசுல பட்டதை தான் சொன்னேன், தப்பா நினைச்சுக்காத.
ரொம்ப thanks frame, நீ செஞ்ச உதவியை நான் மறக்க மாட்டேன்.
ஏய் it's okay, இதில் என்னப்பா இருக்கு?
எதுக்கு thanks?
இன்னைக்கு ஆன செலவில் பாதி பணம் பிரேம் கொடுத்தது, சொல்லித்தானே ஆகணும்.
ம், கோடி கோடியா பணம் இருக்கிறவங்களுக்கு மனசு இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல. லட்ச லட்சமா கடன் இருக்கவங்களுக்கு மனசு இருக்கிறது தான் பெரிய விஷயம். நான் பொதுவா சொன்னேன்ப்பா.
ரொம்ப thanks. சரி நான் வரேன்ப்பா.
ஓகே.
சரி, காந்திக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிட்ட. என் மனசுக்குள்ள உனக்கு ஒரு கோயில் கட்டி வச்சிருக்கேன், அதுக்கு எப்ப கும்பாபிஷேகம் பண்ண போறியோ தெரியல.
என்னது வாய்க்குள்ளே மனவர கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல.
ஆ, எடுத்து சொல்லு.
டேய், உனக்கு புரியலையா? புரியாத மாதிரி நடிக்கிறியா?
சொல்றா.
அது ஒன்றும் இல்லை, இங்கே ஒரு கோயில் கட்டியிருக்காமா, அதுக்கு எப்போ கும்பாபிஷேகம் பண்ண போறேன்னு கேட்குது.
கரெக்டா சொல்லிட்டேன். எப்படி?
ஆமாம், இல்லாட்டா இந்த ஊருக்கு அந்த ஊருக்கு பாலம் கட்டி மோன ரயில் வர்ற பற்றி யோசிக்க போகிறீங்க. இதை தானே யோசிப்பீங்க.
சாதாரணமாக இந்த ஊரில் கரண்ட் போனால் சீக்கிரம் வராது. இதில் டிரான்ஸ்ஃபார்மர் வேற எரிஞ்சு போச்சான். அதை எப்போ சரி பண்ணி எப்போ கரண்ட் வரும்னு தெரியல.
அதை பார்க்க போன மோகனையும் காணோமே.
அதான் வந்தாச்சுங்க.
ஏன்பா கரண்ட் எப்போ வரும்?
புது டிரான்ஸ்ஃபார்மர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்களாம். கரண்ட் வர்றதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகுமா?
ஒரு மாசம் ஆகுமா?
அப்ப ஒரு மாசம் இருட்டுக்குள்ள தான் கிடக்கணுமா?
அவசரப்படாதீங்க. எம்எல்ஏ பார்த்து எல்லா விஷயத்தையும் பேசியாச்சு, மேலிடத்தையும் பேசியிருக்கு. ஒரு மாசத்தை பத்து நாளா குறைச்சிருக்காங்க.
அது வரைக்கும் நாம காத்துட்டு இருக்கணுமா?
அது இல்லை அங்கிள், நாங்கள் எம்எல்ஏ கிட்ட பேசி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது விஷயமா பேச எம்எல்ஏ இப்போ வரேன்னு சொல்லியிருக்காரு.
நாம தான் அரசியல்வாதியே வேண்டான்னு ஒதுங்கி இருக்கோமே, அவர் ஏன் இங்க வரேங்கிறாரு?
அவர் வரமாட்டான்னு தான் சொன்னாரு. மற்ற விஷயம்னா நாம பேசி தீர்த்துக்கலாம். இது கரண்ட் சமாச்சாரம் இல்ல, கரண்ட் நாமளா தயாரிக்க முடியும்.
அதுக்காக
ஏன் அங்கிள் எல்லா அரசியல்வாதியும் ஒரே மாதிரியா நினைக்கிறீங்க?
சரி சரி, எம்எல்ஏ வந்துட்டாரு. அவரை கெஞ்சி கூத்தாடி நாங்கள் கூட்டிட்டு வந்திருக்கிறோம். எதையாவது பேசி காரியத்துக்கு எடுத்துறாதீங்க.
வணக்கம் தலைவர்.
வணக்கம்
வணக்கம் வணக்கம். உட்காருங்க.
இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
பரவாயில்ல உட்காருங்க
உட்காருங்க.
மோகனும் பிரேமும் வீட்டுக்கு வந்து விஷயத்த சொன்னதும் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். நம்ம ஊருக்கே இப்படி ஒரு நிலைமையான்னு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதான் எல்லா வேலையும் தூக்கி போட்டு முதல்ல இங்க வந்துட்டேன்.
சரி, இப்ப அதுக்காக என்ன பண்ண போறீங்க?
அங்க பாருங்க.
அட என்னப்பா லாரியில என்ன வருது?
Solar system uncle.
Solar சிஸ்டம்னா
நம்ம ஊர் சுடுகாட்டில் கரண்டே இல்லாம லைட் எரியல, அந்த மாதிரி புதுசா ஒன்று வந்திருக்கு.
இந்த தேசத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்குற நம்ம ஊரு ஒரு நாள் கூட இருட்டுல இருக்க கூடாதுக்காக சோலார் சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கோம்.
சரி, அதுக்கெல்லாம் பணம்?
பணம் இல்லை ரஹீம், இலவசம் தான்.
ஓ, இலவசமா?
இதை ஏன் இலவசம் சொல்லி அசிங்கப்படுத்துறீங்க? என்னுடைய அன்பளிப்பா வச்சுக்கோங்க.
ஆமா ஆமா, அரசியல்வாதிங்க கொடுக்குற அன்பளிப்புக்கு என்ன அர்த்தம்னு எங்களுக்கு தெரியும்.
ரஹீம், உனக்கு தேவையில்லைன்னா விட்டுரு. ஊருக்கு கிடைக்கிறது ஏன் கெடுக்கிற?
ரஹீமுக்கு தேவையில்லைன்னா இந்த ஊர்ல வேற யாருக்கும் தேவையில்லை.
வெளிச்சம் கொடுக்கறதா சொல்லி ஊருக்குள்ள வந்து எங்க மனசையெல்லாம் இருட்டாக்கிறாதீங்க. இன்னைக்கு இலவசமா சோலார் சிஸ்டம் கொடுக்குற நீங்க நாளைக்கு எலெக்ஷன் ஒன்று வரும்போது அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன் எல்லாத்தையும் கொடுத்து எங்க மனசையெல்லாம் கெடுத்துருவீங்க. இலவசன்றது எங்களை பொறுத்த வரைக்கும் பிச்சை.
அப்படின்னா ஊர் உலகத்துல வாங்குறவங்கள பிச்சைக்காரங்கன்னு அர்த்தமா?
அது அவங்கள தான்ப்பா கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
இல்லை அங்கிள், அது நம்மளோட உரிமை. அவங்கள ஜெயிக்க வைக்கிறதுக்காக அவங்க நம்மளுக்கு கொடுக்குற வெகுமதி, அதையே நம்ம வேண்டாம்னு சொல்லணும்.
இல்ல பிரேம், அவங்க ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஜனங்களை பலிகடாவாக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்காக மெனக்கெட்டதுக்கு ரொம்ப நன்றி. இனி இந்த மாதிரி தப்பான எண்ணத்தோட எங்க ஊர் பக்கம் தயவு செஞ்சு வந்துடாதீங்க. நீங்க புறப்படுங்க.
அதுதான் கரெக்டு.
ஏன் பேச மாட்டீங்க? என் மூக்கை உடச்சி என்னை அவமானப்படுத்துறதுக்குன்னே வர சொன்னீங்களா? முப்பது நாள்ல செய்ய வேண்டிய வேலையை மேலிடத்துல பார்த்து ரெண்டு லட்சம் பணத்தையும் கொடுத்து செஞ்ச எனக்கு இதுவும் தேவை, இன்னமும் தேவை.
கடமையை செய்யறதுக்கு ரெண்டு லட்சம் லஞ்சம். ஓ சாரி சாரி, உங்க பாஷையில இலவசம். அதை உங்க வாயாலேயே ஒத்துக்கிட்டீங்க பாத்தீங்களா?
அரசியல்லாம் உங்களுக்கு அவ்வளோ கேவலமா போச்சு.
நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. அரசியல் கேவலம் இல்லைங்க, தயவு செஞ்சு அதை கேவலப்படுத்த வேண்டாம்னு தான் சொல்றோம்.
என்ன திட்டம் போட்டு ஏமாத்தி எல்லாரும் பழி வாங்கிட்டீங்கல்ல? என் பவர் என்னன்னு நான் காட்டுறேன். ஒரு மாசம் இல்ல, மூணு மாசம் ஆனாலும் இந்த ஊருக்கு கரண்ட் வராது. என் தொகுதியில என்ன பண்றீங்கன்னு நான் பாக்குறேன்.